பீகாரில் அவர்கள் சொன்ன நியாயம் என்னவென்றால், ஊடுருவல் இதுல வந்து நிறைய பேர் வந்து நான் சிட்டிசன்ஸ் இருக்கிறாங்க, சிட்டிசன்ஷிப் இல்லாம ஓட்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. சிட்டிசனே இல்லாத ஒருத்தருக்கு நீ எப்படிப்பா இவ்வளவு நாள் ஓட்டுரிமை கொடுத்து வச்சிருந்த? சுதந்திர தின உரையில பிரதமர் மோடி பேசியது, இந்த ஊடுருவல்காரர்களுக்கு எதிரான ஒரு மெக்கானிசத்தை நம்ம உருவாக்க போறோம், டெமோக்ராட்டிக் மிஷினரியை உருவாக்க போறோம் அப்படின்னு. எனக்கு தெரிந்து அதுதான் SIR ஆக இருக்குமோ. அமைச்சர் ஜெயக்குமார் வந்து திடீரென்று பிரஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் வந்து ஆள் எங்க இருந்தாருன்னே தெரியல. பாஜக கூட்டணி உறுதிப்பட்டதற்கு பிறகு டோட்டலா ஆஃப் ஆன நபர்கள்ல வந்து ஜெயக்குமார், CV Shanmugam, அப்புறம் செல்லூர்ராஜு வெளியே வந்துட்டார். இந்த ரெண்டு பேர் வந்து எங்க என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியாம இருந்தது. அதுல CV Shanmugam கூட அவ்வப்போது முகம் காட்டினார். ஆனா ஜெயக்குமார் ஆளே காணாமல் போயிருந்தார், என்ன ஆனார்னே தெரியாமல் இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வரவேற்று அவர் பேர்ல தான் அதிமுகவினுடைய அறிக்கை வருது. அப்ப ஜெயக்குமார் வந்து அதை ஏன் பேசுறாரு? அதிமுகவின் சார்பாக ஊடகத்தில் பேசக்கூடிய அவர்கள் வந்து ஊடகத்தில் அதிமுகன்ற பெயரை வாங்கி வந்தாலும் கூட நேரடியாக RSS காரரை போலவே பேசுவார்கள். பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய வலியை, தங்களுடைய வேதனைகளை வெளியில் பேசும்போது சும்மா நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு அவங்களுடைய வலியை உதாசீனப்படுத்தி பேசியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் உரிமைக்காக பாடுபடுவோம். எல்லா பொதுக்குழுலையும் இந்த தீர்மானம் எல்லா கட்சியிலையும் இருக்கும். இதை நீ தனியா வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த குரூஷியல் மொமெண்ட்ல நீ என்ன ஸ்டாண்ட் எடுத்த அப்படின்றதுதான். இன்னும் இப்பதான் நெல்மணிகளுக்கு வந்திருக்கிறாங்க. இனி இந்த தேர்தல் வாக்காளர் கண்மணிகளுக்கு வருவதற்கு வந்து இன்னும் பல யுகங்கள் ஆகலாம். அப்படி காத்திருக்க வேண்டியது இருக்கு. அப்போ
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய Indhira Kumar theradi சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாரில் நடந்து முடிஞ்சு அது எந்த அளவுக்கு ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷனை வந்து ஏற்படுத்தி எவ்வளோ பெரிய மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சுன்னு சொல்லி அப்போசிஷன் பார்ட்டிஸ் அதே போல் பல தன்னார்வ தொண்டர்கள் வந்து வெளிப்படையாக எக்ஸ்போஸ் பண்ணாங்கிறத நம்ம பார்த்தோம்.
ம்
இப்போது அது தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் வந்து கொண்டு வர போகிறதாக தகவல்கள், அதற்குண்டான ஆயத்த பணிகள்லாம் போய் கொண்டிருக்கிறது.
ம்
நவம்பர் 3 என்று நினைக்கிறேன் அப்போதிலிருந்து களப்பணி துவங்க இருக்கிறது.
ம் ம்
இப்போது அதிமுகவினுடைய நிலைப்பாடை இங்கு நம்ம வந்து சற்று உற்று நோக்கி கவனிக்க வேண்டிய ஒரு விவகாரமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே அதிமுகவினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர் நிச்சயமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தமிழ்நாட்டிற்கு தேவை, நான் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலேயே நான் வந்து சுட்டிக்காட்டுகிறேன், 15 பூத்தில் நாங்கள் வந்து ஆய்வு செய்தோம், அதில் கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருந்தார்கள், இவைகளெல்லாம் களையெடுக்கப்பட வேண்டும்.
ம்
சென்னை மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த சென்னை மாவட்டத்தில் மட்டுமே ஒவ்வொரு தொகுதி வாரியாக 20 முதல் 25,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இதை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது என்று பொதுவெளியிலே அஇஅதிமுகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் முன்வைக்கிறார். ஸோ இந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அவர் முன்வைத்திருந்தார். இது தேவைதானா? அதிமுக இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
நீங்க ஏன் அண்ணாவை அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி சொல்றீங்க? அவங்களே அண்டர்லைன் பண்றது இல்ல, நாம ஏன் அந்த அண்ணாவை அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி அவங்களுக்கு வந்து சுட்டி காட்டுறோம் அப்படின்றது புரியல. முதல்ல இந்த விஷயத்துல வந்து திமுக பதிவு செய்கின்ற எதிர்ப்பா இருக்கட்டும், அல்லது காங்கிரஸோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்று அறியப்படுகின்ற இந்தியா கூட்டணியை சேர்ந்த உறுப்பினர்களோ, அவங்களுடைய எதிர்ப்புல ரொம்ப பிரதானமானது, ரொம்ப சிம்பிளான அவங்க முன்வைக்கிறது என்ன அப்படின்னா, இது சிறுபான்மையினருக்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது. எந்த தரப்புல எல்லாம் பாஜகவிற்கான எதிர்ப்பு அதிகமாக இருக்குமோ அந்த தரப்பை எல்லாம் வெளியேற்றுவதற்கான ஒரு மறைமுகமான வேலை திட்டம் தான் இது, அல்லது நேரடியான வேலை திட்டம் தான் இது அப்படின்றதுதான் அந்த தரப்பிலிருந்து அனைவரும் முன்வைக்கக்கூடியது. இப்ப அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத எடுத்து பார்க்கும் பொழுது, பீகாரில் ஏற்கனவே நடைபெற்றதுல நீக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பட்டியல்ல இருக்கும் பெரும்பான்மையானவர்கள் வந்து பெண்களாக இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், பட்டியல் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப எந்தெந்த பேக்கெட்ஸ்ல எல்லாம் தனக்கான எதிர்ப்பு அதிகம் இருக்குமோ அந்தந்த பேக்கெட்ஸை எல்லாம் ரிமூவ் பண்றாங்களா அப்படின்ற சந்தேகம் அதிலிருந்து எழுகிறது. இதுதான் பிரதானமான பாயிண்ட் நம்ம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. ரொம்ப அடிப்படையா SIRன்றதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது வழக்கமா தேர்தல் காலகட்டத்துல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பூத் லெவல் ஆபீசர் வருவாரு. வந்து அந்த ஏரியால எல்லாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வர்ற நேரத்துக்கு அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கணும்னா, இப்ப அவங்க இன்று மாலை இன்று மாலைன்னு அறிவிப்பு வெளியிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் அவங்க வரும்போது எல்லா பேரும் நின்று அப்படின்னு. அப்படி இல்லாம இப்ப அந்த வீட்டுல யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க இந்த நேரம் இங்க இருக்கிறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்துவாங்க. அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பாக முகவர்கள் இருப்பாங்க, அந்த கட்சியை சேர்ந்த பாக முகவர்கள், அவங்க வந்து அந்த ஆபீசருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னார் இந்த இடத்துல இருப்பாங்க, இந்நேரம் இருக்க மாட்டாங்க, இந்நேரம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பாக அதை ரெப்ரசன்ட் பண்ணி பேசுவாங்க. இது வழக்கமான நடைமுறை. இதை தாண்டி இதை இணையதளத்தின் வழியாகவும் வந்து நான் இந்த பகுதியில இல்லை, ஆனா இந்நேரத்துல அங்க இல்லையே தவிர நான் அந்த பகுதியின் வாசிதான் அப்படின்றத நம்ம பதிவு செய்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஒருவேளை எங்க அப்பா இறந்துட்டாரு, இப்ப இறந்த எங்க அப்பா வந்து எங்க ஏரியா கவுன்சிலர் தெரியும், ஏடிஎம்கே டிஎம்கே எல்லா பாகமுகவர்களுக்கும் திருமங்கலத்துல இந்த தெருவுல தேரடி சார் இறந்து விட்டாருன்றது தெரியும். அவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஃபார்ம் 7 சப்மிட் பண்ணி தேரடி சார் இங்க இறந்துட்டாருங்க, அவங்க பேரை நீக்கணுன்றதை அவங்களே சப்மிட் பண்ணிடுவாங்க. நான் போய் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க நீக்கலைன்னாலும் கூட நான் வந்து என்னுடைய சார்பாக நேரடியாகவோ அல்லது இணையத்தின் மூலமாகவோ மனு தாக்கல் செய்து நீக்கிக் கொள்ள முடியும். இது வழக்கமானது. இதுல கூடுதலா ஏன் வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க அப்படின்றத பார்க்கும்போது, பீகாரில் அவர்கள் சொன்ன நியாயம் என்னவென்றால், ஊடுருவல் இதுல வந்து நிறைய பேர் வந்து நான் சிட்டிசன்ஸ் இருக்கிறாங்க, சிட்டிசன்ஷிப் இல்லாம ஓட்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. சிட்டிசனே இல்லாத ஒருத்தருக்கு நீ எப்படிப்பா இவ்வளவு நாள் ஓட்டுரிமை கொடுத்து வச்சிருந்த அப்படின்ற அந்த கேள்விக்கு வந்து இடையில நீண்ட காலமா நாங்க இந்த ப்ராசஸ பண்ணல, இப்ப மீண்டும் செய்கிறோம், அதை கண்டறியறதுக்கு தான் செய்யறோம் அப்படின்றாங்க. அப்ப சிட்டிசன்ஷிப் வெரிஃபிகேஷன் அப்படின்றது ஓட்டர் ஐடென்டிட்டிக்கு மஸ்ட் அப்படின்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்திய குடிமகன் தான் ஓட்டு போட முடியும், ஆம், அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். அரசியலமைப்பு சட்டம் இந்திய குடிமக்களுக்கு தான் வாக்குரிமை அளித்திருக்கிறது. வேறு எந்த நாட்டிலிருந்தும் இங்கு தற்காலிகமாக இருப்பவர்களுக்கோ அகதிகளாக புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கோ குடியுரிமை இல்லை அரசியலமைப்பு சட்டப்படி. அப்போ இங்க வெரிஃபிகேஷன் பண்றதுல என்ன தப்பு அப்படின்னா, அதை யார் செய்யறாங்க, குடியுரிமையை சரிபார்க்க வேண்டியது யார்? நீங்க இப்ப இந்தியாவுல வந்து குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பம் செய்வீங்களா அல்லது இந்திய உள்துறை அமைச்சகத்திடம் விண்ணப்பம் செய்வீங்களா? உள்துறை அமைச்சகத்திட்ட தான் விண்ணப்பம் செய்வீங்க, தேர்தல் ஆணையத்திட்ட கிடையாது. நீங்க குடிமகனாக ஆனதற்கு பிறகு அதை வந்து யார் செய்வா அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து இவர் குடியுரிமை பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாக்குரிமையை அளிப்பார்கள். ஆனா இப்ப என்ன செய்யறாங்கன்னா தேர்தல் ஆணையமே குடியுரிமை வெரிஃபிகேஷன் பண்ண வருது. இது உங்களுடைய வேலை அல்ல அப்படின்றத முதலில் சொன்ன தேர்தல் உச்சநீதிமன்றம் அதற்கு பிறகு மாறி மாறி வாதங்களுக்கு பிறகு நீங்க இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆதாரம் வந்து கூடுதல் ஆதாரமா சேர்த்திருக்கிறாங்க. சேர்த்ததற்கு பிறகும் கூட தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படின்னா, சமீபத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆதார் என்பது குடியுரிமைக்கான அடையாளம் அல்ல. ஓகே, கோர்ட்டும் இதை ஏத்துக்கிச்சு. ஏத்துக்கிட்டதற்கு பிறகுதான் ஆதாரை ஐடென்டிட்டியா கருத சொல்லுது. அப்ப ஆதார்ல என்னென்ன தகவல் இருக்கு? என்னுடைய பெயர் இருக்கு, என்னுடைய முகவரி இருக்கு, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கு. இந்த மூன்று தான் ஆதாரில் இருக்கக்கூடிய தகவல். அப்ப என்னுடைய பெயரை சரிபார்ப்பதற்கு அது ஆவணமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. என்னுடைய வசிப்பிடத்தை சரிபார்ப்பதற்கான டொமிசைலுக்கான ஆதாரமாக அது இருக்குமா அப்படின்னா கிடையாதுன்றாங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கான அடையாளமா அது இருக்குமான்னு கேட்டா கிடையாதுன்றாங்க. அப்புறம் என்னத்துக்கு அந்த கார்டு? அந்த கார்டுல இருக்கிறது மூன்றே தகவல்கள் பிரதானமான பெயர், வசிப்பிடம், பிறந்த தேதி. இந்த மூணுக்குமே இது ஆதாரம் கிடையாதுன்றாங்க அப்படின்னா இது என்னத்துக்கு அந்த சர்டிபிகேட்னு கேட்கிறேன். அப்புறம் என்னத்துக்கு என்னை ஏர்போர்ட்ல போகும்போதெல்லாம் அதை வச்சு செக் பண்றீங்க, டிரைவிங் லைசன்ஸுக்கு அதை கேட்கறீங்க, சிம் கார்டு வாங்குறதுக்கு அதை கேட்கறீங்க, மண்ணெண்ணெய் விளக்கெண்ணெய் வேப்பெண்ணெய் எல்லாம் வாங்குறதுக்கு அதை கேட்கறீங்க, ரேஷன் கார்டுல அதை கேட்கறீங்க, எல்லாத்துக்கும் அதை எது கேட்கறீங்க? இது எதுக்குமே அது அடையாளம் கிடையாதுன்னா அது வந்து வெற்று பேப்பர், அதற்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. இந்தியாவில் கள்ள நோட்டுக்கு என்ன மதிப்போ அது போலத்தான் ஆதாருக்கான மதிப்பும் அப்படின்னு ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இது ஏத்துக்கிட முடியாதுன்னா எதெல்லாம் ஏத்துப்பீங்க?
நீங்க வந்து பெர்த் சர்டிபிகேட் கொண்டு வரணும், நகராட்சியில ரிஜிஸ்டர்ட் சர்டிபிகேட் கொண்டு வரணும், இன்கம் சர்டிபிகேட் கொண்டு வரணும், LIC அல்லது இன்சூரன்ஸ் அல்லது பேங்க்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும். இது எதுவுமே இல்லாம ஒரு தரப்பு வாழ்றாங்களே, அது வாழ்கிறார்கள் அப்படின்றதை இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எதுல ஏற்றுக்கொண்டிருக்கிறது? 2011 நடக்கிற சென்சஸ். அதற்கு பிறகு 2011 சென்சஸ் ஏன் குறிப்பிடுறேன் அப்படின்னா, 2011 சென்சஸுக்கு பிறகு மானிய விலையில் சிலிண்டர் கொடுப்பது, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் திறப்பது, இது எல்லாமே எங்கிருந்து வருது அப்படின்னா 2011 சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ்ல இருந்துதான் வருகிறது. அந்த சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் அப்படின்றத ஏன் சொல்றேன்னா, அதுல ரெண்டு பாகமா நடந்தது. காஸ்ட் சென்சஸ் ஒரு பகுதியாக நடந்தது, எக்கனாமிக் சென்சஸ் ஒரு பகுதியாக நடந்தது. இந்த இரண்டும் கம்பைன் செய்யப்பட்டது. கம்பைன் செய்யப்பட்டதை வெளியிடவில்லை. ஆனால் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்கள் தாங்கள் வழங்குகின்ற நலத்திட்டங்களுக்கு ஆதாரமாக எதை சுட்டி காட்டுகிறார்கள் அப்படின்னா 2011 சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ். உதாரணத்திற்கு மானிய விலையில் சிலிண்டர் எதனால நீங்க கொடுக்குறீங்க? 2011 சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸின் படி இத்தனை பேர்கிட்ட இருக்கு, இத்தனை பேர்கிட்ட இல்ல, அதனால இவங்களுக்கு எல்லாம் நாங்க இதை கொடுக்குறோம். ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் எதுக்கு ஓபன் பண்ணி தரீங்க? 2011 சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸின் படி இவங்க எல்லாம் கையிலேயே வைத்து பணப்புழக்கம் செய்கிறார்கள், இவங்களுக்கு பணப்பரிவர்த்தனைக்கான வங்கி பூர்வமான முறைகள் இல்லை, அதனால் நாங்கள் அதை செய்கிறோம். ஒருத்தருக்கு வீடு கட்டி கொடுக்குறீங்க, ஏன் கட்டி கொடுக்குறீங்க? 2011 சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் படி இத்தனை பேர்கிட்ட வீடு இல்லாம இருக்கிறாங்க, அதனால வீடு கட்டி கொடுக்குறோம். அப்ப எல்லாத்தையும் வந்து அந்த 2011ல இருந்து எடுக்கிறாங்க. Which means இவ்வளவு இல்லாமல் இருக்கிறார்கள், அதாவது எலக்ட்ரிசிட்டி இல்லாம இருக்கிறாங்க, ரேஷன் கார்டு இல்லாம இருக்கிறாங்க, கேஸ் சிலிண்டர் இல்லாம இருக்கிறாங்க, வீடு இல்லாம இருக்கிறாங்க, ஆவணங்கள் இல்லாம இருக்கிறாங்க, வங்கி கணக்கு இல்லாம இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்கொண்டு இதையெல்லாம் கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த ஈடுபட்ட முயற்சி முடிவடைந்து விட்டதா? இல்லை. இது முடிவடைந்து விட்டால் இவ்வளவு பேருக்கும் நான் கொடுத்து விட்டேன், அதன் அடிப்படையில் இந்த ஆதாரங்களை எல்லாம் கேட்கிறேன்னு சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு. இந்த ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமல் இன்னும் மக்கள் இருக்கிறார்கள் என்று கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, நடைமுறையில் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, திட்டங்களில் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அரசு இதையெல்லாம் கட்டாயப்படுத்துவது எப்படி சரியாக இருக்கும்? அப்ப இது மோசடி இல்லையா? இதைத்தான் நாம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா மக்களை எப்படி ஏமாத்திடுறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து எப்பா குடியுரிமை இல்லாதவனுக்கு ஓட்டுரிமை இருக்கக்கூடாது, கரெக்டா தானப்பா சொல்றாங்க அப்படின்னு. ஆமா, யாரெல்லாம் குடியுரிமை அற்றவர்கள் அப்படின்றத இதுக்கு முன்னாடி எப்படி டிஃபைன் பண்ணிருக்கிறாங்கன்றதையும் பார்க்கணும். ரெண்டு சட்டங்கள் இதுல மறைமுக தொடர்பில் வருகிறது. எங்கெல்லாம் நேஷனல் ரிஜிஸ்ட்ரின்னு ஒண்ணு இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஆதாரங்களுக்கு வேலை இல்லை. அங்கெல்லாம் தனித்தனியா நான் ஏதோ ஒண்ணு கொண்டு போய் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி சிஏஏ என்ஆர்சிக்கு முன்னோடியான அந்த நேஷனல் ரிஜிஸ்ட்ரியில என்ட்ரி போட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அதுல இல்லாதவங்க எல்லாம் கிடையாது அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப இது சிஏஏ என்ஆர்சியோடு மறைமுகமாக தொடர்புடையது. எப்படி? ஊடுருவல்காரர்கள் யார்? ஊடுருவல்காரர்கள் சட்டவிரோதமாக வெளிநாட்டிலிருந்து இங்கு வந்து குடியிருப்பவர்கள். அப்படி சட்டவிரோதமாக வந்து குடியிருப்பவர்கள் இந்துக்களாக இருந்தால் அவர்கள் குடியுரிமை பெற்றுக்கொள்ளலாம், கிறிஸ்தவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், முஸ்லிம்கள் அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க முடியாதுங்க, அவங்க எல்லாம் ஊடுருவல்காரர்கள். அப்போ ஊடுருவல்காரர் யாருன்றதை ஏற்கனவே டிஃபைன் பண்ணிட்டான் சிஏ என்ஆர்சியில. முஸ்லீமாக இருந்தால் பங்களாதேஷிலிருந்து 3 பேர் தப்பிச்சு வர்றாங்க, ஒரு இந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டின். மற்ற எல்லாருக்கும் இங்க குடியுரிமை கொடுத்துருவாங்க. ஆனா ஒரு முஸ்லீமுக்கு இங்க கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. இப்ப இலங்கையில இருந்து ஒருத்தர் வர்றாரு, அதே ஹிந்து வர்றாரு, அவருக்கு கொடுப்பாங்களான்னா அவர் இந்துவாவே இருந்தாலும் அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ மதத்தின் அடிப்படையில் இதுல ஒரு பெரிய பாகுபாடு காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அவங்கதான் ஊடுருவல்காரர்ன்றது ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டா இவங்க வச்சிருக்கிறாங்க சட்டத்தில். அப்ப அதை இங்கே நடைமுறைப்படுத்த பாக்குறாங்க, வாக்காளர் தீவிர திருத்தத்தின் மூலமாக நடைமுறைப்படுத்த பாக்குறாங்க. இது அப்ப இன்ஹரண்ட்லி அடிப்படையிலேயே இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. இப்ப தமிழ்நாட்டுல இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை ஏன் மேற்கொள்கிறோம் அப்படின்றத இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல கூட்டம் நடக்கிறது, அவங்க விளக்குறாங்க. அதற்கு பிறகு நாளைக்கு தமிழ்நாட்டு அளவுல தமிழ்நாடு முதலமைச்சர் அழைப்பின் பேர்ல அனைத்து கட்சி கூட்டம் நடக்கிறது. அதுல வந்து எதற்காக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை தமிழ்நாட்டில் மேற்கொள்கிறோம் அப்படின்ற அந்த விளக்கத்தை அவர்கள் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல 2 லைன் ஆஃப் மார்க்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஒன்னு 2002, இன்னொன்னு 2005. கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு 2002 கணக்கு, 97 தொகுதிகளுக்கு 2005 கணக்கு. இப்ப அதுல இருந்து ஒரு 18 வருஷம் பின்தள்ளி அன்று பிறந்தவர்கள் எல்லாம் தங்களுக்கான ஆதாரங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இப்ப 2002ல இருந்து 18 வருஷம் பின்னோக்கி போறோம் அப்படின்னா 80கள்ல பிறந்தவங்களுக்கு எத்தனை பேர் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, எத்தனை பேர் இந்த ஆதாரங்கள் எல்லாம் கையில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்றதை எடுத்து பார்க்கும் பொழுது பலர் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் வச்சிருப்பாங்கப்பா, இது தமிழ்நாடுப்பா அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனா வாக்குரிமை என்பது இந்தியாவில் இருக்கின்ற கடைசி குடிமகன் வரைக்கும் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை. இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைசி குடிமகன் வரைக்கும் வாக்களிக்கின்ற வகையில் தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டும். எப்படியாவது 100% வாக்களிப்பை உறுதிப்படுத்த வேண்டும்ன்றதான தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம். அப்ப இந்த ஆதாரம் இல்லை அப்படின்னா நீ ஓட்டு போட மாட்ட. அப்ப யார் அவரு? சந்தேகத்திற்குரிய குடிமகன். அப்படி சந்தேகத்திற்குரிய குடிமகனாக மாற்றியதற்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? இவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை இல்லைன்னு ரத்து பண்ணிட்டு அவங்களை என்ன செய்ய போறீங்க?
இதுக்கு ஏற்கனவே விதையும் போட்டாச்சு. இண்டிபெண்டன்ஸ் டே உரையிலையும் பிரதமர் அவர்கள் உரையாற்றினார்.
ம்
அதற்கு ஊடுருவல்காரர்கள் வரக்கூடிய எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பார்கள். அவர்களை வந்து களை எடுப்பதற்கு ஒரு டெமோக்ராட்டிக் மஷின் வந்து நம்ம அதுக்கு ரெடி பண்ணணும். அது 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 அப்பட்டமாக வலதுசாரி பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அது சிஏ என்ஆர்சி தான் நம்ம பிரதமர் சொல்றாரு, அடுத்து வரப்போகுதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம் ம்
அமித்ஷாவும் இப்ப பீகார்ல என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா, ஊடுருவல் தேர்தல் முடிந்து நாங்க ஆட்சி அமைத்த உடனே ஊடுருவல்காரர்கள் வந்து களை எடுக்கப்படுவார்கள் பீகார்ல அப்படின்ற மாதிரி அவரும் அதே அந்த என்ன சொன்னாரோ அதே முன்மொழிகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
ரொம்ப முக்கியமான ஒரு கம்பேரிசன் டிரா பண்ணிருக்கீங்க ஹக்கீம். இது வந்து ரொம்ப பல பேர் கவனிக்க தவறியது. அவரு சுதந்திர தின உரையில பிரதமர் மோடி பேசியது, இந்த ஊடுருவல்காரர்களுக்கு எதிரான ஒரு மெக்கானிசத்தை நம்ம உருவாக்க போறோம், டெமோக்ராட்டிக் மிஷினரியை உருவாக்க போறோம் அப்படின்னு. எனக்கு தெரிந்து அதுதான் SIR ஆக இருக்குமோ என்ற சந்தேகம் இருக்கிறது.
ஓ!
அதற்கு பிறகு அவர்களை களையெடுப்பதற்கு என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயத்தையும் அவரு குறிப்பிட்டார். என்ன அப்படின்னா, மகாபாரத போர்ல சுதர்சன சக்கரம் அப்படின்ற ஒன்ன குறிப்பிடுவாங்க. அதாவது சுதர்சனம் நாச்சியப்பன் கிடையாது, அவர் எம்பி, அவர் வேற. சுதர்சன சக்கரம் அது வந்து மகாவிஷ்ணுவின் கையில் வைத்திருப்பதாக சொல்லப்படுவதாக தகவல். அந்த தகவலின் அடிப்படையிலான அந்த சுதர்சன சக்கரம் என்ன செய்யும்னா, பகலை இரவாக்குவதற்காக, போர் முடிந்து விட்டது என்று பலரை நம்ப வைப்பதற்காக ஒரு அட்வான்டேஜியஸ் பொசிஷனை வந்து யாருக்கு, பாண்டவர்களுக்கு அட்வான்டேஜியஸ் பொசிஷனை கொடுப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்திருப்பார் அப்படின்னா, அந்த சுதர்சன சக்கரத்தை மேல விட்டு இருட்டாக்கிடுவாராம். அதற்கு பிறகு ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷன் எடுப்பாங்களா. அந்த மாதிரி மிஷன் சுதர்சன் சக்கரா அப்படின்ற ஒன்னையும் வந்து நாம செய்ய போறோம் எதிரிகளிலிருந்து பாதுகாப்பதற்காக அப்படின்னு. அதை வந்து பல பேர் வந்து ஓகே இது ஒரு ஒப்பீடு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அதனுடைய உள்ள அர்த்தத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகாபாரத போர் யாருக்கும் யாருக்கும் எதிராக நடந்தது? ஒருதாய் மக்களுக்கிடையே நடந்தது. அந்த கதைப்படி அதுதானே, இரண்டு பேருமே வந்து same ancestor but different brothers, அவ்வளவுதான். ஒண்ணு விட்டு அண்ணன் தம்பி பூரா பேரும், சித்தப்பா மக்களும் பெரியப்பா மக்களும் அடிச்சுக்கிட்டு செத்ததுதான் அந்த போரு. அப்போ உங்கள் உடனேயே அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எதிரிகள் வெளியில் இல்லை, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு மறைமுக சிந்தனையை உருவாக்குவது. அந்த உள்ளுக்குள்ளேயே இருக்கும் எதிரிகள் யார் அப்படின்னா, நம்முடைய சகோதரர்களாகிய இஸ்லாமியர்களும் பட்டியலின மக்களையும் வந்து பிளவுபடுத்தி ஒரு மோதலை உருவாக்குவதற்கான பெரிய சதி திட்டத்தை இந்த கூட்டம் வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம் நீண்ட காலமாக பல்வேறு உதாரணங்களின் அடிப்படையில தொடர்ந்து மக்கள் மத்தியில பரப்புரை செய்து வந்திருக்கிறோம். அதை தான் பிரதமர் மோடி வந்து அப்படி லாவகமான வார்த்தைகள்ல சுட்டி காட்டுகிறார்.
இப்போ இறுதியான இந்த விவகாரத்துல எனக்கு 2 கேள்வி இருக்கிறது.
ம்.
பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இதை ஆதரவு நிலைப்பாடு போல எடுக்கிறாங்க.
ஆ.
போன்ற மாநிலங்கள்லாம் ஒருமித்த கருத்தோடு எல்லா பாஜகவை தவிர்த்து எல்லாரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த ரெசல்யூஷன் கூட பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ இங்க பல பொதுவெளியில பல விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது.
ம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணில எப்படி இருந்துச்சு, சென்னை மாவட்டத்திலேயே இவ்வளோ தொகுதிகள்ல வந்து போலி வாக்காளர்கள்லாம் இருக்காங்க, அதுலயே களை எடுக்கப்படணும், திமுகவே தன்னுடைய சென்னையை கோட்டையா வச்சிருக்குன்னா அது வந்து போலி வாக்காளர்கள் மூலியமா தான் அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரங்கள் பரப்புரைகள் வைக்கப்படுகிறது.
ம். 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 ம்.
இதற்கு ஒரு விளக்கம். அதே போல காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாகவும், இதற்கு தடை செய்ய லீகல் ஃபைட்டுக்கு உண்டான முன்னெடுப்புகளும் எடுக்க போறதாக தகவல்கள். அப்போசிஷன் பார்ட்டிஸ் இந்த சமயத்துல இந்த குரூஷியலான பீரியட்ல வந்து என்ன எடுக்க வேண்டும், என்ன தீர்வை காண முடியும்?
அதிமுகவுடைய நிலைப்பாடு, அமைச்சர் ஜெயக்குமார் வந்து திடீரென்று பிரஸ் ரிலீஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அவர் வந்து ஆள் எங்க இருந்தாருன்னே தெரியல. பாஜக கூட்டணி உறுதிப்பட்டதற்கு பிறகு டோட்டலா ஆஃப் ஆன நபர்கள்ல வந்து ஜெயக்குமார், CV Shanmugam, அப்புறம் செல்லூர் ராஜு வெளியே வந்துட்டார். இந்த ரெண்டு பேர் வந்து எங்க என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியாம இருந்தது. அதுல CV Shanmugam கூட அவ்வப்போது முகம் காட்டினார். ஆனா ஜெயக்குமார் ஆளே காணாமல் போயிருந்தார், என்ன ஆனார்னே தெரியாமல் இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வரவேற்று அவர் பேர்ல தான் அதிமுகவினுடைய அறிக்கை வருது. அப்ப ஜெயக்குமார் வந்து அதை ஏன் பேசுறாரு, இப்ப ஏன் பேசுறாரு அப்படின்னா, நேற்று என்னுடைய நேர்காணல்ல பத்திரிகையாளர் பிரியன் சார் சுட்டி காட்டினதை நான் ரீகோட் பண்ண ஆசைப்படுறேன். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெயக்குமார் என்னுடைய பகுதியில் இஸ்லாமியர் வாக்குகள் அதிகமாக இருக்கிறது, அதை வைத்து என்னை
-30,000ல தான் நான் வந்து ஸ்டார்ட்டே பண்றேன் கவுண்டிங்ல.
ஆமா ஆமா அப்படின்றத அவர் ஏற்கனவே ஒத்துக்கிட்டாரு. இப்ப வந்து இதை வரவேற்கிறார் அப்படின்னா, இந்த -60,000 அப்படியே வெளியேற்றுவதற்காக ஜெயக்குமார் இந்த வேலை திட்டத்தை ஆதரிக்கிறார் அப்படின்றத தவிர இதுல வேற எந்த அர்த்தத்தையும் நம்ம யோசிக்கவே முடியாது. அதை அப்படியே பிரதிபலிக்கின்ற வகையில் அதிமுகவின் சார்பாக ஊடகத்தில் பேசக்கூடிய அவர்கள் வந்து ஊடகத்தில் அதிமுகன்ற பெயரை வாங்கி வந்தாலும் கூட நேரடியாக RSS காரரை போலவே பேசுவார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கள்ல ரொம்ப முதன்மையானவர். தமிழ்நாட்டுல இன்றைக்கு நவீன கவிஞர்கள் அப்படின்னு பட்டியல் போட்டீங்க அப்படின்னா தவிர்க்க முடியாத ஆளுமை அவர். அவரை இவங்க வந்து ஜிகாதி அப்படின்னு டேர்ம் பண்ணவர். இதே விவாத மன்றங்களில் ஜிகாதி அப்படின்னு பேசிய நபர். அதற்கு பிறகு இது இஸ்லாமிய வெறுப்பு.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது, பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்கள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய வலியை, தங்களுடைய வேதனைகளை வெளியில் பேசும்போது சும்மா நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு அவங்களுடைய வலியை உதாசீனப்படுத்தி பேசியது இதே கும்பல். அப்போ இவங்களுக்கு இன்பில்டாவே பட்டியல் பழங்குடியின மக்கள் மீதான வெறுப்பு, இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு, இந்த ரெண்டுமே அதிமுகவினுடைய கேடர் கேரக்டரிஸ்டிக்கா அப்படின்னா கிடையாது. அதிமுகவினுடைய கேடர் இவங்க தான். ஆனா இந்த கேடர்ஸுக்கு எதிரான மனநிலையை இவங்க பேசுறாங்க அப்படின்னா இது அவர்கள் பேச்சு அல்ல, இது பாஜக RSS எழுதி கொடுத்தது. அந்த ஐடியாலஜி அப்படியே ரெப்ரசன்ட் பண்ணி பேசுறாங்க. அப்போ இன்பில்டாவே இஸ்லாமியர்களுக்கும் SC ST மக்களுக்கும் பெண்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஒரு சிலர் எப்படி இந்த விஷயத்தை எதிர்ப்பாங்க? அவங்களுக்கு இதெல்லாம் வந்து வரப்பிரசாதம் மாதிரி இல்லையா SIRன்றதெல்லாம். அப்போ எப்படியாவது அவங்க என்ன நிலைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவோடு சேர்ந்ததற்கு பிறகு இஸ்லாமியர்கள் என்றால் நமக்கு விரோதிகள், SC/ST மக்கள் நமக்கு விரோதிகள். ஏன்னா கடைசியாக அதிமுகவை ஆதரித்துக் கொண்டிருந்த SDPI கட்சி நெல்லை முபாரக் அவர்கள் வந்து, எனக்கு தெரிந்து நெல்லை முபாரக் அவர்கள் அளவுக்கு அதிமுகவை அவ்வளவு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல ஆதரித்த வேறு ஒருத்தரை நீங்க பார்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய கிரைசிஸ்ல இருந்தது ஏடிஎம்கே கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல. அந்த தேர்தல்ல அந்த ரொம்ப குரூஷியலான பீரியட்ல உங்க கூட நின்னது யாரு? SDPI. அவர்கள் உங்களை விட்டு விலகி விட்டார்கள். அப்போ உங்களுக்கு குரூஷியலான நேரத்துல யாருமே வராத நிலையில் உங்களை நம்பி வந்த ஒரே இயக்கம் இஸ்லாமிய இயக்கம். அந்த இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் ரொம்ப அதிர்ச்சியானது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இதில் கண்விழித்துக் கொள்ள வேண்டும். யார் நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், யார் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படின்றது. இப்ப புதுசா சில சிறுபான்மையினர் ஆதரவு கட்சிகள் கூட முளைத்திருக்கிறது பங்களாக்களில். அந்த பங்களா காளான்கள் கூட இது பற்றி வாயை திறக்கல. கேட்டா நாங்க அப்ப தீர்மானம் போட்டோம், இப்ப தீர்மானம் போட்டோம். சார், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் என்ன தீர்மானம் போடும்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் உரிமைக்காக பாடுபடுவோம். எல்லா பொதுக்குழுலையும் இந்த தீர்மானம் எல்லா கட்சியிலையும் இருக்கும். இதை நீ தனியா வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த குரூஷியல் மொமெண்ட்ல நீ என்ன ஸ்டாண்ட் எடுத்த அப்படின்றதுதான். இன்னும் இப்பதான் நெல்மணிகளுக்கு வந்திருக்கிறாங்க. இனி இந்த தேர்தல் வாக்காளர் கண்மணிகளுக்கு வருவதற்கு வந்து இன்னும் பல யுகங்கள் ஆகலாம். அப்படி காத்திருக்க வேண்டியது இருக்கு. அப்போ இஸ்லாமியருக்கு ஆதரவாக யார் இருக்கிறார் அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிப்படையாக அறிவிக்கிறார், இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இது பட்டியல் பழங்குடி மக்களுக்கு எதிரானது அப்படின்றத வெளிப்படையாக டிக்ளேர் பண்றாருல்ல. இதுதான் யார் யார் பக்கம் நிற்கிறார்கள் அப்படின்றதுக்கான உதாரணம். தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமியுடைய பாஸ்ட் ஹிஸ்டரியை யாரும் மறந்துவிடக் கூடாது. சிஏ, அதாவது உலகத்திலேயே சார் 1 லிட்டர் பால்ல 1 மில்லிகிராம் தானே சார் விஷம் இருக்கு, அதை பார்த்து ஏன் சார் பயப்படுறீங்க? அதுல வந்து அந்த மில்லிகிராம் இதை விட்டுட்டீங்க அப்படின்னா மீதி வந்து பாலாதானே சார் இருக்கு, ஒரு துளி தானே சார் விஷம் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி CAA NRC நாட்டுக்கு நல்லது, அது நமக்கெல்லாம் எதிரானது கிடையாது. வேளாண் சட்டங்கள் அது நாட்டுக்கு நல்லது. பிரஸ் மீட் கொடுத்தாரு, சட்டமன்றத்துல கோவப்பட்டாரு. CAA NRC நீங்க ஏன் ஆதரிக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு கோவப்பட்டாரு, வழக்கு போட்டாரு. CAA NRC போராட்டக்காரர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் இருக்கின்றன. அப்ப இதுதான் பாஸ்ட். இடையில வந்து அவர் போட நினைத்ததெல்லாம் வேஷம். இந்த பாஸ்ட் நம்ம மறந்துடக்கூடாது. அதுதான் இங்கே SIR ஆதரிக்கிற வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ராகுல் காந்தி இந்த விவகாரத்துல கேஸ் முன்னெடுத்திருப்பது அப்படின்றது நான் திமுக தரப்பிடமிருந்து அந்த மூவ் நாளைக்கு வரலாம் என்று எதிர்பார்த்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்துல ஒரு ஒருமித்த கருத்தை உருவாக்கியதற்கு பிறகு தமிழ்நாடு அரசாங்கமோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திமுக தலைமையிலான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோ இது போன்ற ஒரு நடவடிக்கையை எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ராகுல் காந்தி கொஞ்சம் முன்னாலேயே அறிவித்திருக்கிறார். வரவேற்க வேண்டிய ஒரு நகர்வு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த வழக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, ஆதார் கார்டா ஏத்துக்கலாமா கூடாதா அப்படின்றதோட அந்த விவாதம் சுருங்கி போனது. அப்ப அப்படி இருக்கக்கூடாது. இந்த SIRன்ற ப்ராசஸே வந்து ஸ்டே பண்ணணும், ஹால்ட் பண்ணிட்டு விசாரிக்கணும். அதை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டே இருங்க, இதை ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னா இது எப்படி அவன் கொண்டு? அப்ப வந்து இப்ப ஒருத்தர் வந்து ஒரு சீரியல் கில்லர் வந்துட்டாரு. இந்த சீரியல் கில்லர் வந்து ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒவ்வொரு வீடா வெட்டி கொண்டுகிட்டே இருக்கிறாரு. இவர் கொலை செய்வது சரியா தவறா அப்படின்னு நீதிமன்றம் விவாதிக்குமா? அவர் கொள்ளையடிக்கிறார், வீடு ஒவ்வொரு வீடாக கொள்ளையடிக்கிறார். அவர் கொள்ளையடிக்கிறாரா இல்லையா, அல்லது வீட்டுக்குள் சென்று வேடிக்கை மட்டும் பார்த்து வருகிறாரா? நாம் அதை விவாதிப்போம், அதுவரை அவரை யாரும் தடுக்காதீர்கள், அவர் வீடு வீடாக போவதை போகட்டும் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்படித்தானே இருக்குது. அவன் வந்து என்னுடைய அடிப்படை உரிமையை பறிக்கிறான். வீட்டுல வந்து எப்படி ஒரு திருடன் வந்து கொள்ளையடிச்சுட்டு போவானோ அந்த மாதிரி என்னுடைய வாக்குரிமையை திருடி விட்டு போகிறான். அப்ப அந்த வாக்குரிமையை திருடி விட்டு போகிறவர்களை பார்த்து அவங்க பண்ணட்டும் சார், நீங்க பொறுமையா இருங்க, நான் அதை தனியா விசாரிக்கிறேன், அவங்க பண்றதை பண்ண, அதுக்குள்ள எல்லாத்தையும் புடிங்கிட்டு போயிடுவானே. அதற்கு பிறகு இந்த எலெக்ஷன் இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லும்? தடித்த தோலோடு சுப்ரீம் கோர்ட் என்ன பதில் சொல்லும்? இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இனிமேல் இப்படி பண்ணாம பாத்துங்க. இது வரைக்கும் பண்ணதுக்கு 30 கொலை பண்ணியிருக்கான்னு சொல்றேன், இனிமேல் அவர் பண்ண மாட்டார். இது வரைக்கும் பண்ணதுக்கு என்ன, இனிமேல் அவர் பண்ண மாட்டார். இது என்ன மாதிரியான நியாயம்? அதை தான் இந்த தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றம் என்டார்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.